ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நெல்லையில் பிரபல கடையின் பெயரில் போலி அல்வா விற்பனை செய்த ஆறு கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். உலக புகழ்பெற்ற திருநெல்வேலி அல்வா என்ற பெயரில் பொதுமக்களை ஏமாற்றி தரமற்ற மற்றும் கலப்பட அல்வாவை விற்பனை செய்த ஆறு கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறையினர் அதிரடியாக சீல் வைத்தனர். நெய் அல்வா என கூறி வனஸ்பதியையும் எண்ணெயையும் கலந்து அல்வா கொடுத்தது சோதனையில் அம்பலமாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் டாக்டர் புஷ்பராஜ் தலைமையில் நெல்லையப்பர் கோவில் அருகில் ஜங்ஷன் பகுதியிலும் நடைபெற்ற இந்த அதிரடி சோதனையில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல கடைகளில் சுத்தமான நெய் அல்வா என்ற லேபிள் ஒட்டப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் சோதனையில் அவர்கள் வெறும் நெய்யை மட்டும் பயன்படுத்தாமல் அத்துடன் டால்டா போன்ற கடலை எண்ணெய் அல்லது ரீஃபைண்ட் ஆயில் ஆகியவற்றை கலந்து அல்வா தயாரித்தது கண்டுபிடிக்கப்பட்டது. டால்டாவையும் எண்ணெயையும் கலந்த பிறகு அதை நெய் அல்வா என்று விற்பனை செய்வது சட்டப்படி குற்றம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். விதிமுறைகளை மீறியதாக மொத்தம் ஆறு கடைகள் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளன. நெல்லையப்பர் கோவில் பகுதியில் ஒரு பெரிய கடையும் மூன்று சிறிய கடைகளும் என மொத்தம் நான்கு கடைகள் மூடப்பட்டன. ஜங்ஷன் பகுதியில் உள்ள ஒரு பெரிய கடையும் சிறிய கடைகளும் மூடப்பட்டன. கடைகளில் நடத்திய சோதனையின் போது சுமார் ஐநூறு கிலோ முதல் ஒரு டன் வரையிலான அல்வா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விதிமீறல் லேபிள்கள் மட்டுமே சுமார் இருபத்தி ஐந்து கிலோ வரை கைப்பற்றப்பட்டுள்ளன. லேபிள்களில் நூறு சதவீதம் நேச்சுரல், நூறு சதவீதம் வெஜிடேரியன், சுத்தமான நெய் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. முக்கியமாக பிரபல இருட்டுக்கடை அல்வா கடைக்கு அருகிலேயே வாடிக்கையாளர்களை குழப்பும் வகையில் பெயர் பலகை வைத்திருந்த கடை மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெயர் மூலமாக அது பிரபல கடை என்று மக்களை நம்ப வைக்கவும் முயற்சியில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டது. உணவு பாதுகாப்புத்துறையின் இந்த அதிரடி நடவடிக்கை போலியான அல்வா தயாரிப்புகள் மத்தியில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.